தரணி எங்கும் காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனராசிக்காக மட்டுமே தனித்துவமாக ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியை செக் செய்து கொள்ளுங்கள். டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற ராசிகளின் லிங்கை கொடுத்துள்ளேன். இன்றைய தினம்
17.08.2021 செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் 1ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:04. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை.
கௌரி நல்ல நேரம் அதிகாலை 1:45 முதல் 2:45 வரை.
மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று அதிகாலை 3:37 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:23 வரை அனுஷம், பின்பு கேட்டை. சந்திராஷ்டமம் பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
சிம்மத்தில் செவ்வாய் புதன் மற்றும் சூரியன்,
கன்னியில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சந்திரன், மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு.
இன்றைய தின மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
5 குடையவன் 9ஆம் இடத்தில் இருப்பது நல்ல யோகமாக என்று அமைந்துள்ளது. 2, 9 கூடிய செவ்வாய் இப்பொழுது குருவால் பார்க்கப்படுவதும் சிறப்பான யோகமாகும். 4, 7 ஆகிய 2 கேந்திரங்களுக்கு அதிபதியான புதனும் குருவால் பார்க்கப்படுகிறார். ராசி அதிபதி குரு 12ஆம் இடத்தில் அதிசாரகதியில் அமர்ந்து நமது மீனராசிக்கு மறைமுகமாக பல நன்மைகளை அளித்து வரும் ஒரு நல்ல அருமையான நாளாக இன்று அமையப்பெறுகிறது. எனவே இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும்.
நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். உங்களது உடலில் ஏற்பட்ட உடல் உபாதைகள் அனைத்தும் படிப்படியாக குணமாகி நல்ல திடமான ஆரோக்கியமான உடலை இன்றைய நீங்கள் பெறுவதை உணர்வீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வு நேரங்கள் அதிகரிக்கும். ரிலாக்ஸ் செய்து கொண்டு அதனை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையில் நின்று உங்களது மனநிலை இருக்கும். உங்களது முந்தைய கடனை இதுவரை திருப்பித் தராத உங்களது உறவினர்களாக இருந்தாலும் நீங்கள் இன்று மீண்டும் கடன் கொடுத்து பணத்தில் கொடுக்கல் வாங்கலில் சில சிக்கல்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். சற்று கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய தினம் நீங்கள் குழந்தைகள் மீது உங்கள் கருத்தை திணிக்க வேண்டாம். அவர்களுக்கு நீங்கள் அன்பாக புரிய வைப்பது அவர்களின் மனநிலையை இன்று மிகச்சிறப்பானதாக மாற்றக்கூடிய நாளாக அமையும். எனவே உங்களது கருத்துக்களை திணிக்காமல் உங்களது கருத்துக்களை பக்குவமாக எடுத்துக் கூறுவது இன்று மிகவும் நல்லது. பொருளாதாரம் இன்று மிகச்சிறப்பான நல்ல வளர்ச்சி பெறும் நிலையில் இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலில் இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் நல்ல முடிவுக்கு வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல ஒரு பொருளாதார நிலை ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களுக்கு குழந்தைகள் மீது அதிக அக்கறை தேவை. அவர்களுக்கு இன்று நீங்கள் எந்தவித கடுஞ்சொற்களையும் கூறிவிட வேண்டாம். இதனால் அவர்கள் இன்று மன வருத்தப்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது காதலில் நீங்கள் இன்று மலரின் நறுமணத்தை உணரக்கூடிய ஒரு அற்புத நாளாக, ஒரு இனிமையான நாளாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் சொந்த காலில் நிற்பது உங்களுக்கு மிகவும் பிடித்த நிலையில் இருக்கும். நீங்கள் சொந்த காலில் நிற்கக்கூடிய ஒரு நிலையும் இப்பொழுது ஏற்படும். வியாபாரம் மிகச்சிறப்பாக நடைபெறும். இன்றைய தினம் மிகப்பெரிய லாபத்தை காணும் அதிர்ஷ்டம் இப்பொழுது வியாபாரிகளுக்கு உண்டு. எனவே வியாபாரத்தில் இன்று நீங்கள் எந்தவித தயக்கமுமின்றி புதிய வாடிக்கையாளர்களுடன் மிகச் சிறப்பாக நடத்துவீர்கள். திருமண வயதில் இருக்கும் அனைத்து நமது மீனராசி தமிழ் நண்பர்களுக்கும் இப்பொழுது திருமண வாய்ப்புகள் கைகூடி வந்துள்ளது. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண வாய்ப்புகளை இன்று ஆடி மாதம் கடைசி நாள் என்பதால் நீங்கள் நிராகரிக்க வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் திருமண வாய்ப்புகள் வீடு தேடி வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நன்மை தரும். ஆண்கள் பெண்கள் என அனைவருக்குமே இன்று திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வெற்றிகரமான நாளாக அமையப்பெறும் என்பதால் நீங்கள் திருமண முயற்சிகளை இன்று தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்களுக்கு உதவிகள் இன்று நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல பக்கபலமான உதவிகள் இன்று உண்டு. ஆனால் அதிக உதவி நீங்கள் அவருக்கு திருப்பி செய்ய முடியாமல் போகலாம். இன்றைய தினம் நீங்கள் பொன்னான நேரத்தை திட்டமிட்டு செயல்படுத்துவது உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையில் சில பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. எனவே சற்று கவனமாக இருப்பது மிகவும் அவசியம்.
நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒத்துழைப்பு தந்து நமது சேனலை மென்மேலும் வளர உறுதுணையாக இருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தால் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி விடுங்கள். இதனால் நமக்கு சிறந்த மோட்டிவேஷனாக இது அமையும்.
நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான நாளாக அமையப் பெறுவீர்கள். குறிப்பாக உங்களது உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைப்பதால் உங்களுக்கு இன்று நல்ல மனநிறைவான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் மூலமாக நீங்கள் நல்ல நன்மைகளையும் கிடைக்கப் பெறுவீர்கள். அவர்கள் இன்று உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உதவி செய்வார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது பயணங்கள் தொடர்பான சில பிரச்சனைகளில் இருந்து வந்த கஷ்டங்கள் இன்று குறையும். உங்களுக்கு பயணங்கள் இனிமையாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளலாம். கடன் சார்ந்த சில பிரச்சனைகள் இன்று உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்பதால் நீண்ட நாட்களையே கடன் பிரச்சனை உங்களை மனதை உறுத்திக் கொண்டிருந்த கடன் பிரச்சனைகள் தீரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சில வாய்ப்புகள் உங்களுக்கு மீண்டும் தேடி வரக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப் பெறுவீர்கள். சில வாய்ப்புகளை நீங்கள் தவறுவிட்டிருந்தால் அந்த வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும் என்பதால் நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு விவேகமான செயல்பாடு நல்ல பலனை தரும். பெரியோர்களிடம் நீங்கள் இன்று அனுசரித்து செல்ல வேண்டும். சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அவர்களுடன் அனுசரித்து செல்வது இன்று உங்களுக்கு மிகவும் நன்மை தரும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் கிரே. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 4.
நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே rasi palan சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். இன்றைய தின rasi palangal மற்றும் நேற்றைய தின rasi palangal உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை அறிய நாங்கள் ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களின் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு என்றும் முக்கியமாக தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.